அன்பார்ந்த நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அனைவருக்கும் நல்ல வளமும் நலமும் தந்து அருள அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முப்பெரும் பெயர்ச்சிகளான சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி ஆகிய மூன்று பெயர்ச்சிகள் நடக்கின்றன. பொதுவாக பார்க்க போனால் இந்த மூன்று பெயர்ச்சிகளால் பனிரெண்டு ராசிகளுக்கும் நல்ல பயன்களும் சில தடங்கலான சில பேக்வேர்டான பலன்களும் நடைபெற இருக்கின்றன, உண்டு பண்ணும். இது தவிர இந்த முப்பெரும் கிரகப் பெயர்ச்சியால் ஏற்படும் பாதிப்புகளும் மாற்றங்களும் மற்றும் அதிசய செயல்களும் தடைகள் தட்டுப்பாடுகளும் அனைத்து பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சிறிது சிறிது நடக்க செய்யும். இது பொதுவான அறுபது சதவீத அமைப்பை உடைய பொது பலனே ஆகும். மற்றும் நாற்பது சதவீத பலன்களை நமது அவரவர்கள் ஜாதகப்படியே நாம் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். மூன்று பெயர்ச்சிகளில் சனி பகவான் தனது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். குரு பகவான் அவர்கள் தனது ஒரு வருட நகர்வாக ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். இது அவர்கள் ராசிக்கு உகந்தது போல் நற்பலன்களையும் மற்றும் சிறு சிறு தடங்கல்களையும் வேறுபாடுகளையும் உண்டு பண்ணும், சிறு சிறு தடைகளையும் உண்டு பண்ணும். இவ்வாறு இரு பெயர்ச்சியினால் பெரும் பயன் பெறக்கூடிய ராசிகள் என்று பார்த்தோமானால் முதலாவது இடத்தை பெறுவர் ரிஷப ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். இரண்டு கடக ராசிக்காரர்கள், மூன்றாவதாக மிதுன ராசிக்காரர்கள் வருகின்றார்கள். துலாம் ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசிக்காரர்களும் இந்த மிகவும் பயன்பெறக்கூடிய ஆறு ராசிகளிலே வருகிறார்கள். மற்ற ஆறு ராசிக்காரர்களும் அதற்காக நன்மையை பெறமாட்டார்கள் என்று சொல்ல முடியாது. இவர்கள் ரேங்க் வைஸ், அடிப்படை வைஸ் பார்க்கும்போது இவர்கள் ஆறு பேரும் முதலிடத்தில் வருகிறார்கள். இவர்களுக்கு பின்பாக வரக்கூடியவர்கள் மற்ற ஆறு ராசிக்காரர்களாக மாறுகிறார்கள். இதில் அந்த மற்ற ஆறு ராசிக்காரர்களை பார்க்கும்போது அவர்களுக்கு சிலருக்கு கண்ட சனியும், சிலருக்கு ஏழரை சனியும், சிலருக்கு அர்த்தாஷ்டம சனியும் அஷ்டம சனியும் இவை போன்ற சில இடர்பாடுகள் வருவதால் அவர்கள் சற்று பின்தங்கி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவர்களுக்கு அந்த தடையை அந்த வாழ்க்கையில் செம்மைப்படுத்தவும் அவர்கள் சீராக செல்வதற்கும் உகந்ததாக அமையும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இது தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கும் நல்லதே நடக்கும். ஆகவே எந்த பயமும் கொள்ள வேண்டியதில்லை. இந்த பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதத்திலிருந்து நிகழ பெறும் என்பதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும்.
தனுசு ராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு முப்பெரும் பெயர்ச்சிகளால் நாம் என்ன பயன் பெறப்போகின்றோம், என்னென்ன செயல்களை சந்திக்க இருக்கின்றோம் என்பதை பார்ப்போம். முதலில் சனி பெயர்ச்சியால் தங்களின் ராசியின் நிலையை பார்த்து தங்களுக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு மீனத்திற்கு இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பெயர்ச்சியாகின்றார். அதன் விளைவாக தங்களின் தைரிய ரோகஸ்தானமான ஆறாம் இடத்தை தன் மூன்றாம் பார்வையாகவும், தங்களின் கர்ம மற்றும் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தை தனது ஏழாம் பார்வையாகவும், தங்களின் ராசியை பத்தாம் பார்வையாகவும் பார்க்கின்றார். அவர் பார்வையில் அவரது ஏழாம் பார்வையானது தொழில் ஸ்தா தொழில் ஸ்தானமாக இருப்பதால் தொழிலில் சிறு சிறு தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். அது தங்களின் ராசியையும் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்வதால், மேலும் தங்களின் மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்வதால் தங்களுக்கு தொழில் ரீதியாகவும் உத்தியோகம் ரீதியாகவும் ஏற்படும் தேக்கங்களும் தடைகளும் முடிவில் பல விதமான நன்மைகளையும் அதிக லாபத்தையும் தந்து மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். அதாவது தடைகளும் சிக்கல்களும் வரும் காலங்களில் லேசாக இருந்தாலும் அவை முடிவுக்கு வரும் காலத்தில் உங்களுக்கு பன்மடங்கு லாபத்தையும் மகிழ்ச்சியையும் அளிப்பதாகவே அமையும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் தீர்ந்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். பணவரவில் எந்த குறையும் இருக்காது. வீடு மனைகள் சொத்துக்கள் வாங்குவீர்கள். தாங்கள் திருமணம் ஆகாதவர்கள் என்றால் அவசியம் இந்த பீரியட் இந்த இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு திருமணம் நடைபெறும். தாங்கள் ஒருவேளை திருமணமாகி தங்களுக்கு குழந்தைகள் திருமண வயதில் இருந்தால் மகன் அல்லது மகள் திருமணங்கள் சிறப்பாக அமைய அதிக வாய்ப்புகள் உள்ளன. தங்களுக்கு நாலாம் இடமான அஷ்டமத்தில் அர்த்தாஷ்டமத்தில் சனி வருவதால் அனைத்து காரியங்களையும் சற்று ஆலோசனையுடன் செய்வது நல்லது. தாங்கள் துணைவியார் அல்லது கணவர் ஆலோசனை மிகவும் அவசியம். இந்த காலகட்டங்களில் அதிக அலைச்சலை உண்டு பண்ணுவார். காரியம் சிறிது தாமதத்துடன் நல்ல முடிவையே அடையும். நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கவும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது மிகவும் எச்சரிக்கையாக செல்லவும். புதிதாக சொத்துக்கள் வீடுகள் வாங்க தடை ஏற்பட்டாலும் உங்களுக்கு நல்ல முடிவே அமையும். அதே வேளையில் புதிய தொழில் தொடங்குவது, நண்பர்களுடன் கூட்டு சேர்ந்து புதிதாக தொழில் ஆரம்பிக்கலாம் என்ற எண்ணம் இருப்பது, இதை அனைத்தையும் சிறிது காலம் தள்ளி வைக்க வேண்டும். நடந்து கொண்டிருக்கும் தொழிலில் விஸ்தீரணம் தாராளமாக செய்யலாம்.
இந்த முறை தங்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோகத்தில் மாற்றம் அவசியம் நிகழும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளுடன் அனுசரணையாகவும் தயவாகவும் போக வேண்டியது. இல்லை என்றால் இந்த ஒரு காலகட்டத்தில் தாங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அதுவே தங்களுக்கு மிகவும் சிறப்பையும் உயர்வையும் தரும். ராகு தங்களின் மூன்றாம் இடத்திற்கும் கேது பகவான் தங்களின் ஒன்பதாம் இடத்திற்கும் மாற்றம் பெறுகிறார்கள். அதன் பயனாக தங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். எதிரிகளை எளிதில் சமாளிப்பீர்கள். வழக்கு வம்புகள் நல்ல முடிவையே பெறுவீர்கள். ஆன்மீக ஈடுபாடு அதிகம் ஏற்படும். ஆன்மீகம் சுற்றுலா மேற்கொள்வீர்கள். குரு நேரிடையாக குரு பகவான் நேரடியாக ஏழாம் பார்வையாக பெறுவதால் குரு பார்த்தால் கோடி நன்மை என்பதற்கு இணங்க இந்த பெயர்ச்சிகளின் பயனாக தங்களுக்கும் தங்கள் சார்ந்தவர்களுக்கும் நன்மைகள் அதிகம் பெற்று மகிழ்ச்சியில் ஆழ்வீர்கள். இந்த மேற்சொன்ன பலன்கள் அனைத்தும் தங்களுக்கு ஏப்ரல் மே மாதங்களுக்கு பின்பே நடைமுறைக்கு வரும். அதுவரையிலும் இடைப்பட்ட காலங்களில் உள்ள நிலையே நடைபெறும். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதத்திற்கு பின்பு ஒரு முறை நீங்கள் திருநள்ளாறு சென்று அல்லது குச்சனூர் சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து தரிசனம் செய்து எள்விளக்கு ஏற்றி வருவது நல்லது. சனிக்கிழமை தோறும் இந்த இரண்டரை ஆண்டு வருடங்களுக்கு இரண்டரை வருடங்களுக்கு சனி உங்களுக்கு தீரும் வரை, பயிற்சியாகும் வரை சனிக்கிழமை தோறும் விரதம் மேற்கொண்டு பெருமாள், ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் அவர்களை தரிசித்து வர உங்களுக்கு வாழ்க்கையில் மேன்மை பெறும், தடங்கல்கள் விலகும், நன்மைகள் பிறக்கும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.